Welcome to Padmakumari channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அருமையான ஒரு பயறு கஞ்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயறு கஞ்சி வந்து ரொம்ப வந்து இந்த வெயில் நேரத்துக்கு ரொம்ப உகந்தது. நாங்கள் பார்த்திங்கன்னா நைட்டில் வந்துட்டு இந்த மாதிரி பயறு கஞ்சியும் அதோடு சேர்ந்து மத்தியானம் பண்ணக்கூடிய கூட்டு பொரியல் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சு ராத்திரியில் வந்து நாங்கள் சாப்பிட்றது பழக்கம். இப்போ நாம் சென்னையில் வந்ததுக்கப்புறம் எப்போவாச்சும் ஒரு டைம் தான் இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். டெய்லியுமே தினசரியுமே இரவு நேரங்களில் இந்த மாதிரி கஞ்சி குடிக்கிறது நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதுக்கு தேவையானது என்னெல்லாம் பார்த்துக்கலாம். ஒரு நானூறு கிராம் வந்து அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதில் சும்மா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பச்சைப்பயிறு. பச்சைப்பயிறு நானூறு கிராமுக்கு ஒரு நூறு கிராம் பச்சைப்பயிறு போடுங்க. நான் இவ்வளவும் போட போகிறதில்ல. போடும்போது நான் எவ்வளவுன்னு சொல்லி பார்க்க பார்த்து காமிக்கிறேன். கண்டிப்பாக பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கணும். எவ்வளோ பூண்டு உங்களுக்கு தேவையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம். அதுக்கப்புறமா நம்ம அதில் சேர்த்துக்க போகிறது வந்து ஜீரகம், கொஞ்சம் கல்லுப்பு, அதுக்கப்புறம் தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். விருப்பம் உள்ளவங்க பால் சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை துருவல் இருக்குது அப்படின்னா நீங்கள் துருவி நல்லா பூ மாதிரி துருவணுங்களா, அதை வந்து அப்படியே நல்லா ஃபாஸ்ட்டாக நீங்கள் திருவிட்டு கஞ்சியில் சேர்த்து குடித்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த ஜீரகம் கொஞ்சம் போல் நீங்கள் சேர்த்துக்கணும். இவ்வளவு தான் இதனுடைய கஞ்சிக்கு தேவையான பொருட்கள். இப்போ நாம் குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்துட்டு இப்போ நம்ம இந்த அரிசியை எல்லாம் சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு கைப்பிடி சேர்க்க போகிறேன். இப்போ அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப்பு, ஒரு பச்சைப்பயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு கிட்ட இருக்கும், மூணு கப்பு ஆயிடுச்சு. இப்போ நாம் இதோட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம போட போகிறது பார்த்தீங்கன்னா பூண்டு. பார்த்தீங்க இல்லையா, பூண்டு நம்ம சேர்த்துக்க போகிறோம். பூண்டு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ சேர்த்துக்கோங்க. இது கர்ப்பிணி பெண்கள், குழந்தைக்கு தா பால் கொடுக்குற தாய்மார்களெல்லாம் வந்து இந்த கஞ்சி நல்லா நீங்கள் குடிக்கலாம். அப்போ குடிக்கும்போது முருங்கைக்கீரை ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரையும் இதோட சேர்த்து நம்ம கஞ்சி குடித்தோம் அப்படின்னா குழந்தைக்கு பால் சுரப்பு நல்லா வரும் அப்படின்னு சொல்லப்படுது. பூண்டு நம்ம எதுக்கு சேர்க்குறோம்னா சுவைக்கு மாத்திரம் கிடையாது, இதில் வந்து இருக்கக்கூடிய வாயுவை வந்து நமக்கு அகற்றி கொடுத்துரும். கண்டிப்பாக நம்ம இந்த கஞ்சி குடித்தோம்னா நமக்கு வந்து வாயு வந்து ரிலீஸ் ஆகும். பூண்டு சேர்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்ததாக சேர்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன்.
இதுக்கப்புறம் நம்ம வந்து இதோட என்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கண்டிப்பாக ஜீரகம் கண்டிப்பாக இதுக்கு நம்ம சேர்க்கணும். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக போதும். நிறைய போட்டோம் அப்படின்னா ஜீரகத்தோட வாசனை தான் வரும். பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜீரகம், அவ்வளவுதான். திருப்பின்னு சொல்கிறேன், ரெண்டு கப்பு புழுங்கல் அரிசி நல்லா சுத்தம் செய்து கழுவி ஊற வச்சுருக்கேன் நான். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு தான் அதுக்கு நான் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சைப்பயிறு ஒரு கப்பு, ரெண்டு கப்பு புழுங்கல் அரிசிக்கு ஒரு கப்பு பச்சைப்பயிறு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கால் கிலோ, பூண்டு பார்த்திங்கன்னா சும்மா ஒரு பத்து பதினஞ்சு கிராம் தான் வரும். நீங்கள் ஐம்பது கிராம் போடுறதா இருந்தால் போடுங்க, இருபத்தஞ்சி கிராம் போடலாம். பூண்டு எவ்வளவு சேர்த்தாலுமே நமக்கு வந்து கேஸ் வந்து நமக்கு ரிலீஸ் ஆகும். அதுக்காக நம்ம அந்த பூண்டை சேர்த்துருக்கோம். ஜீரகம் கொஞ்சம் போடுங்க, அரை டீஸ்பூன் ஜீரகம், சின்ன பொடி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். இதுக்கப்புறமா நாம் இதை வந்து தண்ணி சேர்க்கணும் இல்லையா? இப்போ மூணு கிளாஸ் வச்சோம்னா நம்ம இறக்குனதுக்கு அப்புறம் கூட திருப்பி நாம் வெந்நி கலந்துக்கலாம். இப்போ வந்து மூணு கிளாஸுக்கு நம்ம ஒரு ஆறு கிளாஸ், ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒரு ஆறு கிளாஸ் தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் கூட நம்ம, ஏன்னா சில நேரங்களில் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு பொங்கி வெளியே வந்துடும். ஆனால் கஞ்சிக்கு நமக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். நமக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வெந்நி கொஞ்சம் தனியாக வந்து கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. நமக்கு கஞ்சிக்கு தேவைப்படுறவங்க கஞ்சியாக குடிக்கலாம். இப்போ வந்து அது சாப்பாடாக நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு விரும்பினாலும் ரொம்ப சுவையாக இருக்கும். கறி கறி குழம்பெல்லாம் வச்சுட்டு, கறி தொக்கு, அப்புறம் வந்து மஷ்ரூம் எல்லாம் வந்து நம்ம கிரேவி பண்ணி வச்சுட்டு கூட இதை வந்து சாப்பிட்லாம். அப்போ வந்து தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு எப்படி கம்மி தண்ணி வைப்போமோ அதே போல் நம்ம தண்ணி வச்சுட்டு ஃபில் போட்டு இப்போ நமக்கு வந்துட்டு இன்னொரு இது டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் வந்து நல்லா குழைவாக சாப்பிட்ணும் குழைவாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விசில் வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. இல்லை நமக்கு பயரும் கஞ்சியுமா நம்ம எடுத்து குடிக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்குவமாக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நினச்சிங்கன்னா விசில் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நல்லா வேக வைப்பேன். ஆனால் எங்களுக்கு இப்போ இருக்கிற அரிசி வந்து ரொம்ப காஸ்ட்லி அரிசியாக இருந்தால் கூட அது வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. பார்த்திங்கன்னா வச்சுட்டு நாம் ஒரு ரெண்டு மூணு விசில் போட்டு நாம் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம மிக்சியில் வந்துட்டு இந்த தேங்காவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
அதுக்கு நாம் ஃபஸ்ட்டு வந்து தேங்காவை நம்ம என்னென்னா தேங்காய் வந்து நமக்கு இங்கே இதுக்கு தேவைப்படுது. நமக்கு வந்து ஒரு மாங்காய் சட்னி தான் நம்ம பண்ண போகிறோம். சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாங்காய் சட்னி தான் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் இப்போ இந்த தேங்காய் இந்த கஞ்சிக்கு தேவையான தேங்காவை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பால் எடுக்கிறதுக்காக. பால் ஊற்றி நம்ம சாப்பிடும்போது வயரில் இருக்கக்கூடிய எல்லா விதமான புண்களும் நமக்கு ஆறி கிடைக்கும். பார்த்தீங்களே, நான் ஒரு தேங்காவில் வந்து இவ்வளவு தான் நம்ம துவையலுக்கு எடுத்திருக்கோம். மீதி வந்து நம்ம தேங்காவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா தேங்காவுமே ஓடு வந்து நான் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்க இல்லையா? ஏன்னா ஓடு வந்து அவ்வளோ நல்லா இருக்காது, நிறம் வந்து நமக்கு ஒயிட்டாக கொடுக்காது. மற்றபடி வந்து அது ஹெல்த்துக்கெல்லாம் ஒன்றும் நம்மளை பண்ணாது. நான் வந்து ஓடு வந்து சீவி எல்லா தேங்காவையும் பல்லு பல்லாக நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நாம் மிக்சியில் வந்து நாம் இப்போ இதை வந்து அரைக்க போகிறோம். மிக்சியில் வச்சு அரைச்சி நாம் இதை வந்து பால் எடுத்துக்கணும். நம்ம தேங்காவை வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். தண்ணி சேர்த்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நாம் இதை வந்து அரைச்சிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து நாம் இதை வந்து வடிகட்டிக்கலாம். இந்த தேங்காவை நாம் நல்லா வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து இதில் வந்து முதல் பால் தான் எடுக்க போகிறேன், ரெண்டாவது பால் நான் எடுக்க போகிறதில்ல. ஏன்னா எப்போவுமே பால் எடுக்கிறது, தேங்காய் பால் எடுக்கிறது அப்படின்னா நம்ம துருவிட்டு நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு தான் ஃபஸ்ட்டு பால் எடுப்போம். ரெண்டாவது பால் எடுக்கும்போது கூட நம்ம மிக்சியில் இப்போ வந்து போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன் நான். இப்போ நாம் இந்த தேங்காய் பாலை வந்து நாம் வந்து எடுத்துட்டோம். இந்த தேங்காய் பாலை வந்து எடுத்துகிட்டு இதை வந்து நாம் இதை வந்து மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு பால் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் குழம்புக்கு யூஸ் பண்ணிப்பேன். இதை நாம் எடுத்து தனியாக வச்சுக்கலாம் தேங்காய் பாலை.
அடுத்து நாம் இந்த மிக்சியில் வந்து நம்ம வந்து மாங்காய் கேரட் போட்டு நாம் துவையல் பண்ண போகிறோம். இந்த மாங்காய் கேரட் துவையலுக்கு வந்து நாம் என்னெல்லாம் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட் ஒரு மூணு கேரட் நான் சின்ன கேரட் எடுத்திருக்கேன் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, அது இவ்வளவு இஞ்சி சேர்த்துருக்கேன் பாருங்க, இவ்வளோ இஞ்சி, கொத்தமல்லி ஒரு இவ்வளோ போட்டிருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், இவ்வளோ கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா சின்ன பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அரையாது. அது ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கோங்க, ரெண்டாக மூணாக உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு சின்ன சின்னது இருந்தால் நாலு, நீங்கள் எவ்வளவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. இந்த துவையலுக்கு வந்து நாம் புளி சேர்க்க போகிறதில்ல. கேரட் மாங்காய் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு, துவையல் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் பார்த்திங்கன்னா ஒரு பாதி கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா இந்த துவையல் நல்லா இருக்காது. மாங்காய் வந்து புளிப்பான மாங்காய்னால நான் பாதி போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய புளிப்புக்கும் உப்புக்கும் தகுந்த மாதிரி போடுங்க. ஏன்னா துவையல் ஆனாலும் நம்ம நிறைய புளிப்பு தேவையில்லை. தேங்காய் வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் அதுக்கு அளவுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மூணு பீஸ் தேங்காய் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இவ்வளோ சைஸில் வந்து சின்ன சின்ன பீஸாக ஒரு மூணு பீஸ் எடுத்து அதை வந்து தோல் நீக்கி கட் பண்ணி நான் போடுறேன். தோலோடு போட்டாலும் ஒன்றும் ஆகாது. போட்டுட்டு நாம் அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்க போகிறோம். பார்த்தீங்க இல்லையா, உப்பு சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து இதை வர இதிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நாம் அதுக்கப்புறமா அதை போட்டுக்கலாம். நான் இதோடு சேர்த்து பூண்டு வந்து ஒரு பார்த்தீங்க இல்லையா, பூண்டு போட்டது நான் சொன்னேன்னா எனக்கு ஞாபகம் இல்லை. பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம அப்படியே இதை மிக்சியில் மூடி நம்ம இதை வந்து அரைச்சிட்டு வர வேண்டியது தான். இப்போ நாம் மிக்சியில் போட்டு அரைச்ச அந்த துவையல் எடுத்துகிட்டு வந்துட்டோம். துவையல் பார்த்திங்கன்னா இஞ்சி கேரட் மாங்காய் துவையல் இது. நீங்கள் பார்க்குற துவையல் அப்படின்னாலுமே நம்ம ரொம்ப நைஸாக விழுதாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம கொரகொரப்பாக தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். கொரகொரப்பாக அரைச்சா தான் இது வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. நம்ம வந்து எண்ணெயில் வதக்கல, தாளிக்கல, ஒன்றுமே பண்ணலை. அந்த இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அந்த பூண்டு, இந்த கேரட், மாங்காய், தேங்காய் இதனுடைய வா டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த துவையல் வந்து நீங்கள் செஞ்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் வந்து நாம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கணும். இன்னும் கொஞ்சம் சுவையை வந்து அது கூட்டி கொடுக்கும்.
பார்த்தி இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் சும்மா கொஞ்சமாக கொஞ்சமாக பயறு கஞ்சி அப்படின்னு சொல்லும்போது நாம் இதெல்லாம் கொஞ்சம் பூண்டு, கருவேப்பிலை இருக்குது, கொத்தமல்லி இருக்குது, இதெல்லாமே நம்ம சேர்த்துட்டு நாம் இந்த மாதிரி நம்ம துவையல் பண்ணி சாப்பிடும்போது அது வந்து நம்ம வயருக்கும் நல்லது. ரொம்ப குளிர்ச்சியான ரொம்ப சத்தான ஒரு கஞ்சி தான் வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். பார்த்தீங்க இல்லையா, ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த கஞ்சி. பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த துவையலோடு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். இது வந்துட்டு நான் மாங்காய் எப்படி கட் பண்ணுறது இதெல்லாம் வந்து நம்ம வீடியோ போட்டால் வீடியோ பெருசாகிடும் அப்படின்றதுனால தான் நம்ம அதை பண்ணலை. பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நாம் வந்துட்டு அந்த குக்கரில் வச்ச கஞ்சியை நாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அது சாப்பாடு மாதிரி தான் இருக்கும். நம்ம தேங்காய் பால் கொஞ்சம் வெந்நீர் கலந்து நாம் வந்து கஞ்சியாக குடிக்கலாம். நீங்கள் அதை வந்து சாப்பாடாக சாப்பிடணும்னு விரும்புகிறவங்களுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். போய் பார்க்கலாமா நம்ம? இப்போ குக்கரை நம்ம இறக்கிக்கலாம். நான் சொன்னது மாதிரி தான் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சொன்னது மாதிரி ரொம்ப சாப்பாடாக ஆயிடுச்சு நல்லா. ஏன்னா அதுக்கு மேலே நம்ம தண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த தண்ணிகளெல்லாம் என்ன செய்யணும்னா வெளியில் வந்துடும் பாருங்கள். ரொம்ப நல்ல ஒரு பக்குவமாக இருக்குது பாருங்கள், சாப்பாடு மாதிரி. இப்போ நாம் இதில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்களா, வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குது, பூண்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம கம்மியாக, அதாவது ரெண்டு கப்புக்கு ஒரு கப்பு தான் நம்ம வந்து பயிர் சேர்த்துருக்கோம். பயிர் வந்து கொஞ்சம் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருந்தால் தான் அது குடிக்க நல்லாயிருக்கும். உங்களுக்கு நிறைய தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. பார்த்தீங்க இல்லையா? இப்போது பாருங்கள், நான் இப்போ இதை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிறேன். இப்போ நான் இதில் இந்த தேங்காய் பாலை வந்து சேர்க்குறேன். தேங்காய் பால் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது வயரில் இருக்கக்கூடிய புண்கள், அல்சர் எல்லாமே நமக்கு சரியாயிடும். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது, ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் கொஞ்சம் நாம் தண்ணி சேர்த்துக்கலாம். வெந்நீர் வச்சுட்டு நான் சொன்னேன் இல்லையா, வெந்நீர் வச்சு சேர்த்துக்கோங்க. ரொம்ப குழ குழப்பாக இருந்தாலும் குடிக்க நல்லா இருக்காது. ரொம்பவும் வந்து இதுவாகவும் இருக்கக்கூடாது. ஒரு பக்குவமாக இருந்துச்சுன்னா நமக்கு அது குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்க இல்லையா? பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னா, தேங்காய் பால் வந்து இதுக்கு நம்ம இன்னுமே கொஞ்சம் தேங்காய் பால் கூட ஊற்றிக்கலாம். ரெண்டாவது பால் எடுக்கும்போது ரொம்ப தண்ணி ஆகிடும், சுவை வந்து போயிடும். அப்படின்றதுக்கு தான் நான் முதல் பால் வந்து நல்லா ஃபுல்லாக நான் எடுத்துட்டேன். நான் மீதி பார்த்தீங்கன்னா தேங்காய் இது இருக்குது இல்லையா, இதை வந்து நான் குழம்புக்கு அரைச்சிப்பேன். எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நான் குழம்புக்கு எடுத்துப்பேன். இப்போ இந்த கஞ்சியை நாம் ஒரு கிண்ணத்தில் எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
தேங்காய் வந்து இவ்வளவு கஞ்சிக்கு நாம் ஒரு தேங்காவோட பால் கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். நான் கொஞ்சம்தான் வந்து எடுத்தேன் பாருங்கள், நான் நிறைய எடுக்கலை. பயறு இன்னும் நம்ம வேணால் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்க, தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து வேக வைக்க வேண்டாம். நான் இன்னொரு பக்கம் இது வந்து இன்னொரு முறையிலையும் நான் செய்வேன். அதாவது நம்ம வந்து கஞ்சிக்கு தண்ணி வைக்கிறதுக்கு பதிலாக தேங்காய் பால் ஊற்றியே கூட நான் வந்து வேக வச்சு நான் வந்து கஞ்சி எடுத்திருக்கேன். பார்த்தீங்க இல்லையா? இப்போ நான் எங்கள் வீட்டில் வந்து ஒரு அஞ்சு பேருக்கு தேவைக்காக தான் நான் நானூறு கிராம் அரிசி எடுத்து இந்த கஞ்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து நிறைய தேவை அப்படின்னா, நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் வந்து ரைஸ் போட்டுக்கோங்க, பால் சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்க இல்லையா? தேங்காய் பால் கலந்த பயறு கஞ்சி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் வெந்தயம் வந்து நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா அதனுடைய கசப்பு தன்மையினால் கொஞ்சம் குடிக்க சிரமமாக இருக்கும். நம்ம பெரியவங்க வந்து நம்ம குடிச்சிடலாம், ஆனால் குழந்தைகள் குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ இதுக்கு நாங்கள் என்ன சைடிஷ் வச்சு இன்றைக்கி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் கே இஞ்சி கேரட் மாங்காய் துவையல். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து வெண்டைக்காய் குழம்பு, வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் இன்றைக்கி நாங்கள் இதுக்கு வந்து இந்த கஞ்சிக்கு வந்து நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். இந்த குழம்பு வந்து மத்தியானம் வச்ச குழம்பு தான், வேறு எதுவும் நாங்கள் இதுக்கு ரெடி பண்ணலை. ஏன்னா மாங்காய் வந்து இஞ்சி மாங்காய் அந்த கேரட் துவையல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்று இருந்தாலே போதும், நமக்கு எவ்வளவு கஞ்சி குடித்தாலும் நமக்கு பத்தாது, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நீங்களும் இதே போல் ஒரு கஞ்சி நீங்கள் சத்தான ஒரு கஞ்சியை ரெடி பண்ணி நீங்கள் எல்லோரும் உங்களுடைய குடும்பத்தாருடன் சந்தோஷமாக சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இந்த என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க, ஆல் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போங்க. என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான ஆன்சர் வந்து நான் கொடுப்பேன். இதில் வந்து இன்னொன்று சொன்னேன்னா, முருங்கைக்கீரை இருந்தால் ஒரு ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரையும் வந்து நாம் போட்டு வேக வச்சுட்டோன்னா இந்த கஞ்சி வந்து ரொம்ப சுவையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.
இப்போ ரொம்ப மிக சுவையான ஒரு கஞ்சி பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இன்னும் வெங்காயம் நம்ம நல்லா வேக வச்சோம்னா வெங்காயம் அதில் போய் சேர்ந்துக்கும். ஆனால் இப்படி இருந்தால் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதே போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவோடு உங்களை வந்து மிக விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.